பிரான்சில் போலி உணவகங்களை நடத்தி பாரிய மோசடியில் ஈடுபட்ட குடும்பம் ஒன்றுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடி வலையமைப்பில் இருநூறு பேர் விசாரணையில் உள்ளனர். அவர்களில் தொன்னூற்றி ஏழு பேருக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகங்கள் மூலம் பண மோசடி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பல மில்லியன் யூரோக்கள் மோசடி செய்ததாகவும் மாபியா கும்பல்களுடன் இவர்களுக்கு தொடர்பு உள்ளதாகவும் புலனாய்வுத் துறையினர் தெரிவித்துள்ளனர். ஓட்சோவை சேர்ந்த குடும்பத்தின் மீது கடந்த மே மாதம் குற்றம் சுமத்தப்பட்டது. சந்தேக நபர்கள் பல மில்லியன் யூரோக்களை மோசடி செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பிரெஞ்சு குடும்பத்திற்கும் இத்தாலியில் சிறையில் அடைக்கப்பட்ட இரண்டு மாஃபியா தலைவர்களுக்கும் இடையே தொடர்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விசாரணையின் போது போலியான வேலை வாய்ப்புகள் பலவற்றை உருவாக்கியுள்ளனர். இந்த நிலையில் இவ்வாறான மோசடிகளுக்கு பலர் உணவகங்களை பயன்படுத்திக் கொண்டுள்ளனர்.